வணக்கம். நம் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு வருமான சான்றிதழ் Income certificate எப்படி ஆன்லைனில் எடுக்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைல்லையே ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் TNEGA இதே மாதிரி டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா இந்த வெப்சைட் வரும். tnesevai.tn.gov.in அந்த வெப்சைட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா கீழே பயனாளர் உள்நுழைவுன்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஏற்கனவே யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருந்ததுன்னா அதில் கொடுத்து கேப்சா கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வெப்சைட்டில் உங்களுக்கு ஐடி இல்லை அப்படின்னா கீழே பாருங்கள், நியூ யூசர் சைன் அப் ஹியர்னு இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு தேவையான டீட்டெயில்ஸ் கொடுத்து அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூசர் நேம் பாஸ்வேர்டு இந்த கேப்சா கோட் கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. இந்த ஐடி ஓப்பன் பண்ணுறது சம்மந்தமாக நம்ம சேனல்லே வீடியோ இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்போது இதில் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இதுலேயும் நிறையா இருக்கும். இதில் Income certificate 103 Income certificate இருக்குல்லையா, அதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல உங்களுடைய டாக்குமெண்ட் என்னென்ன கொடுக்கணும்னு விவரங்கள் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அவ்வளோ டாக்குமெண்ட் கொடுக்க தேவையில்ல. ப்ரொசீடு கொடுத்துட்டிங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். இதில் can number search பண்ணி எடுங்க. இல்லை அப்படின்னா ரிஜிஸ்டர் can கொடுத்து அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்து can number register பண்ணிக்கோங்க. அதுக்கான வீடியோவும் நம்ம சேனல்லையே இருக்குது, பார்த்துக்கோங்க. எனக்கு can number ஏற்கனவே இருக்குது, அதான் சிட்டிசன் அக்கௌண்ட் நம்பர் அப்படிங்கிறது. இப்போ இதில் ஆதார் நம்பர் கொடுத்து பார்க்கலாம். ஆதார் நம்பர் கொடுத்து சர்ச் கொடுக்கலாம். நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஆதார் கொடுத்து பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஆதார்னால் ஒன்று தானே, அதனால். இப்போ நேராக நேம் வந்துருச்சு. இந்த இடத்துல இந்த சின்ன பாக்ஸ் இருக்குது இல்லையா, அதை டிக் பண்ணுங்கள். டிக் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆதார் நம்பர் கொடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த டேட் ஆஃப் பர்த் கொடுக்கணும். காலண்டர் கிளிக் பண்ணிவிட்டு இயர் வருஷத்து மேலே கிளிக் பண்ணுங்கள். இதில் இந்த ஏரோ மார்க் கிளிக் பண்ணிங்கன்னா வருஷம் மாறிக்கிட்டே வரும். உங்களுடைய பிறந்த வருஷம் எதுவோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிறந்த மாதம் செலக்ட் பண்ணி ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்துட்டு கடைசியாக டேட், உங்களோட பர்த் டேட் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் ஜென்ரேட் OTP அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு OTP வந்திருக்கும். 4 நம்பர் வந்திருக்கும். அந்த நம்பர் எடுத்து இதில் கொடுத்துட்டு கன்ஃபார்ம் OTP அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது எல்லாம் கரெக்டாக இருந்தால் அப்படியே ப்ரொசீட் கொடுத்துருங்க. ஏதாவது எடிட் பண்ணுற மாதிரி இருந்தால் எடிட் can details கொடுக்கலாம். எல்லாம் கரெக்டாக இருக்கிறதுனால ப்ரொசீட் கொடுத்தாச்சு. கொடுத்தோன்னே இப்போ பாருங்கள், Income certificate apply பண்ணுறதுக்கான ஃபார்ம் ஓப்பன் ஆகிடுச்சு. அப்படியே நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். இதுதான் CAN number, citizen account number register பண்ணுறப்ப என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுக்குறோமோ எல்லாமே இருக்கும். இந்த இடத்துல ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்கிறீங்க, 3 பேர்னா 3 பேர் 3ன்னு கொடுக்கணும். 4 பேர்னா 4ன்னு கொடுக்கணும். 2 பேர் தான் இருக்கிறீங்கன்னா 2ன்னு கொடுக்கணும். அங்கே எத்தனை நம்பர் கொடுக்குறீங்களோ அத்தனை பேரோட டீட்டெயில்ஸ் கீழே கொடுக்கணும் வரிசையாக. ஃபர்ஸ்ட்டு நேம், அவங்களுடைய பெயர் வந்து இங்கிலீஷில் எழுதணும். அப்புறம் அவங்களுடைய வயது, அதுக்கப்புறம் இந்த தமிழில் அவங்களுடைய பெயர் எழுதணும். அதுக்கப்புறம் 6, அதாவது ஜென்டர் செலக்ட் பண்ணிக்கோங்க. மேல் ஃபீமேல் என்னவோ அதை நீங்கள் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க, கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறீங்களா இல்லை ப்ரைவேட்டாக, பர்சனலாக இல்லை பப்ளிக்காக, ஸ்டூடெண்ட்டாக, உங்களுக்கு பொருத்தமானதை தேர்வு பண்ணிவிட்டு ரிலேஷன்ஷிப் செலக்ட் பண்ணுங்கள். இதில் செல்ஃப் தான் ஃபஸ்ட்டு கொடுக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுக்குறங்கிறது வந்து யாருக்கு அப்ளை பண்ணுறோமோ அவங்களுடைய டீட்டெயில்ஸ் தான் ஃபஸ்ட்டு கொடுக்கணும். அதனால் செல்ஃப் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிறத அந்த கேட்டகரியை செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கான இன்கம் எவ்வளவு அப்படிங்கிறதையும் நீங்கள் அதில் கொடுக்கணும். ஆனால் இவர் வந்து பப்ளிக்கில் கொடுக்க முடியாது, ஹவுஸ் ஹோல்ட் டிபெண்டட் தான் கொடுக்கணும். ஏன்னா இவங்க எந்த ஒர்க்கும் பண்ணலை. அதனால் ஹவுஸ் ஹோல்ட் டிபெண்டட் செலக்ட் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணுறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ எந்த இதுவுமே டிக் பண்ண முடியாது. அப்படியே இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி கீழே பாருங்கள், ஆடுன்னு இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ண பிறகு மேலே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டீட்டெயில்ஸ் அப்படியே இங்கே வந்துடும். பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது. இப்போது அதுக்கு அடுத்தது குடும்பத்தில் யார் உறுப்பினர் அப்படிங்கிறத அவங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். அவங்களுடைய நேம் இங்கிலீஷில், அதுக்கப்புறம் தமிழில், அவங்களுடைய ஏஜ் மேலாக ஃபீமேலாக, அப்புறம் ரிலேஷன்ஷிப், இப்படி எல்லாமே இதே மாதிரி கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இவங்களும் ஹவுஸ் ஹோல்ட் டிபெண்டட் தான், அதனால் கொடுத்துட்டு ஆட் கொடுத்துக்கிறேன். இப்படி ஆட் கொடுக்க கொடுக்க மேலே யாரோ டீட்டெயில்ஸ்னு கொடுக்குறோமோ அப்படியே மேலே வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அடுத்த குடும்ப உறுப்பினர் யாரோ அவங்களுடைய விவரங்கள் இதில் கொடுக்கணும். இதில் வரிசையாக முன்ன மாதிரியே தான் கொடுத்துருங்க. கடைசியாக இதில் வந்து பப்ளிக் கொடுத்துருக்குறேன். ஏன் பப்ளிக் கொடுத்துருக்கேன்னா இவங்க மட்டும்தான் இவங்க வீட்டில் வருமானம், அதனால் பப்ளிக் செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து அந்த இன்கம் எந்த வழியாக வருது அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கான வருமானத்தை இந்த பாக்ஸில் என்டர் பண்ணணும். எவ்வளவோ அதை என்டர் பண்ணிவிட்டு ஆட் கொடுங்க. ஆட் கொடுத்தீங்க அப்படின்னா மேலே பாருங்கள், அப்படியே அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கும். இப்போது அடுத்த குடும்ப உறுப்பினர், நாலாவது உறுப்பினர் யாரோ அவங்களுடைய விவரங்கள் இதில் கரெக்டாக கொடுங்க. முன்ன மாதிரியே கொடுத்துட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறதுனால ஸ்டூடெண்ட் டிபெண்டட் அதை செலக்ட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் அது மாதிரி தான் செலக்ட் பண்ணணும், அப்போ தான் கரெக்டாக. அதனால் இந்த பகுதி எல்லாம் கரெக்டாக முக்கியமாக வாட்ச் பண்ணுங்கள், அப்போ தான் கரெக்டாக புரியும். இப்போ ஆட் கொடுத்துருங்க. ஆட் கொடுத்தீங்க அப்படின்னா 4 பேர்த்தோட டீட்டெயில்ஸ் இங்கே வந்துருச்சு. யாருக்கு வருமானம் கொடுத்தோமோ அந்த விவரங்களும் அங்கே இருக்கும். இப்போது சப்மிட் பண்ணிக்கோங்க. பண்ண உடனே கொஞ்ச நேரத்தில் இந்த இடத்துல டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணணும். என்னென்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற விவரங்கள் இங்கே பாருங்கள், இங்கே கம்மியாக தான் இருக்கும். இதில் 1, 2, 3 தேவையில்லை, 4, 5 இந்த 4 டாக்குமெண்ட்டை மட்டும் அப்லோட் பண்ணால் போதும், 3 தேவையில்லை. அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா டவுன்லோட் செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இது முக்கியமான ஃபார்ம் இது. அதை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்படி தான் இருக்கும். ஏதாவது ஒரு உங்கள் மொபைல்லே PDF edit பண்ணுறது இருந்ததுன்னா அதுலேயே நீங்கள் உங்களுடைய சைன் அப்லோட் பண்ணிக்கலாம். நான் அது மாதிரி தான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி கரெக்டாக இந்த இடத்துல அப்லோட் பண்ணிக்கோங்க. கரெக்டான சைஸ் வச்சு அப்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே பண்ணி உங்களுடைய ஃபைலில் இந்த பிடிஎஃபை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, 200 கேபிங்க கீழே. இப்போ இந்த இடத்துல செலக்ட் டாக்குமெண்ட்டில் ஃபஸ்ட்டு அப்ளிகன்ட் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் இந்த இடத்துல நம்பர் 1ன்னு கொடுக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட்னால 1 கொடுத்துட்டு இந்த இடத்துல ஆட் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணுங்கள். அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஃபைல் ஓப்பன் பண்ணுங்கள். எந்த ஃபைலில் வச்சுருக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் அப்லோட் பண்ணுற ஃபைல் எப்படி ஃபார்மேட்டில் இருக்கணும்னு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் எத்தனை கேபிக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழே ஃபோட்டோ மட்டும் 50 கேபிக்குள்ளே 200 பிக்சலில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஃபோட்டோ அப்லோட் பண்ணி வச்சு அதனால் அப்லோட் கொடுத்துருங்க. அப்லோட் கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து இது மாதிரி அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரணும். இப்படி வந்தால் தான் உங்களுடைய ஃபோட்டோ அப்லோட் ஆகிருக்குன்னு அர்த்தம். இப்போ மறுபடியும் அடுத்தது எனி அட்ரஸ் ப்ரூஃப் செலக்ட் பண்ணியாச்சு. நம்பர் 2 கொடுத்துட்டு அதே மாதிரி இந்த இடத்துல ஆட் செலக்ட் பண்ணிவிட்டு ஃபைலில் ஓப்பன் பண்ணுங்கள். எந்த ஃபைலில் எங்கே வச்சுருக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து பிடிஎஃபாக வச்சுருக்கேன். செலக்ட் பண்ணிவிட்டு அப்லோட் கொடுத்துருக்கேன். அப்லோட் கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே அப்லோட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். கீழேயும் அந்த எத்தனை டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணியிருக்கிறோமோ அது வந்துடும். அடுத்தது செலக்ட் பண்ணலாம். 3 தேவையில்லை. 4 வந்து ஃபேமிலி ஆர் ஸ்மார்ட் கார்டு இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிவிட்டு நம்பர் 3 கொடுத்துக்கலாம். நம்பர் 3 கொடுத்துட்டு மூணாவது டாக்குமெண்ட்டுங்கிறதுனால 3 கொடுத்துட்டு ஆட் கொடுங்க. ஃபைல் ஓப்பன் பண்ணுங்கள். அந்த டாக்குமெண்ட் செலக்ட் பண்ணிவிட்டு அப்லோட் கொடுங்க. அப்லோட் கொடுத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே பாருங்கள் இந்த ஃபைல் அப்லோட் ஆகிடுச்சு. நாலாவது செல்ஃப் டெக்ளரேஷன் நம்ம இப்போது டவுன்லோட் பண்ணிவிட்டு கையெழுத்து போட்டு வச்சோம் இல்லையா, அது இது வந்து 4. இப்போ ஆட் கொடுங்க. ஆட் கொடுத்துட்டு அந்த டெக்ளரேஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க அந்த ஃபார்மை. இப்போ அப்லோட் இதே மாதிரி கரெக்டாக அப்லோட் பண்ணிக்கோங்க. எல்லாமே கரெக்டாக அப்லோட் ஆனதுக்கப்புறம் மேக் பேமெண்ட் அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். இந்த பகுதியெல்லாம் நீங்கள் கரெக்டாக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் ஈஸியாக நீங்கள் Income certificate எடுக்க முடியும். மேக் பேமெண்ட் கொடுத்தோன்னே இந்த இடத்துல பேமெண்ட் டீட்டெயில்ஸ் இருக்கும். இந்த அக்ரி பட்டனை டிக் பண்ணிவிட்டு மறுபடியும் மேக் பேமெண்ட் க்ரீன் கலரில் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே இப்போ பேமெண்ட் டீட்டெயில்ஸில் நெட் பேங்கிங், கார்டு, அப்புறம் QR இப்படி இருக்குது. நான் QR select பண்ணிவிட்டு இந்த UPI select பண்ண உடனே மேக் பேமெண்ட் ஃபார் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போது QR கோடு வந்துடும். இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்துகிட்டு அப்படியே ஷேர் பண்ணிங்கன்னா நீங்கள் UPI வச்சுருந்தீங்கன்னா அங்கே போய்டும். அப்படியே பணம் கட்டிடுங்க. பணம் கட்டின உடனே இப்படி தான் இருக்கும். Your payment was சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். இந்த இடத்துல இந்த பிரிண்ட் ரெசிப்ட் இருக்கு இல்லையா, அதை அழுத்தி பிடிச்சி டவுன்லோட் லிங்க் அதை கொடுத்தீங்கன்னா PDF download பண்ணிக்கலாம். இல்லைன்னா click here to go home page அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இதே மாதிரி யூசர் நேம், பாஸ்வேர்ட், கேப்ஸா கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், இங்கே Income certificate select பண்ணிவிட்டு இந்த இடத்துல பாருங்கள் மேலே நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் ரீபிரிண்ட் ரெசிப்ட்னு இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணுங்கள். இதில் பாருங்கள் பிரிண்ட் ரெசிப்ட்னு இருக்கும். அதில் மேலே இருக்குது இல்லையா, அதுதான் கடைசியாக நம்ம பதிவு பண்ணது. அதனால் அதை செலக்ட் பண்ணிங்கன்னா இப்போ PDF open ஆகிடுச்சு. இதுதான் ஒப்புகை சீட்டு. நம்ம பேமெண்ட் கட்டுறதுக்கான டீட்டெயில்ஸ் இதிலே இருக்கும். அப்ளிகேஷன் நம்பரும் இதுலேயே இருக்கும். அதை பார்த்து எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. ஸ்டேட்டஸ் பார்க்க போகலாம். இப்போது லாக் அவுட் கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டிங்கன்னா நேரடியாக இங்கேயே வந்துடும். இந்த வெப்சைட் லிங்க்கை ஒன்று டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் அதை செலக்ட் பண்ணிங்கன்னா நேராக லாகின் பண்ணாமல் இங்கே வந்துடலாம். இப்போ அந்த அப்ளிகேஷன் நம்பர் அதில் கொடுத்து சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்டேட்டஸ் இங்கே வந்துடும். VAORI தாசில்தாரர் அப்புறம் சைன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள் வெரிஃபை சர்டிஃபிகேட் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்ரூவ்ட் ஆனதுக்கு அப்புறம் செலக்ட் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் நம்பர் அதில் என்டர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த கேப்சா கோட் எடுத்து இந்த பாக்ஸில் என்டர் பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்டேட்டஸ் வரும். அதுக்கப்புறம் கீழேயே டவுன்லோட் சர்டிஃபிகேட் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய Income certificate ஆன்லைன்லேயே டவுன்லோட் ஆகிடும். இந்த சர்டிஃபிகேட்டை எல்லா தேவைகளுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட மொபைல் இருந்தாலே போதும். இதே மாதிரி ஆன்லைனில் ஈஸியாக Income certificate ஆன்லைனில் அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் comment பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.